வணக்கம், காஞ்சி கிருஷ்ணன் பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி அக்டோபர் செகண்ட் ரொம்ப சிறப்பான நாள். காரணம், இன்றைக்கி இந்த மாலை அமாவாசைன்னு சொல்கிறாங்க. நம்ம இறந்தவரை நினச்சி தர்ப்பணம் கொடுக்கணும். கொடுத்தா அது ஒரு நம்ம குடும்பத்துக்கு, நம்ம சன்னதியாருக்கு எல்லாருக்குமே நல்லது நடக்கும் அப்படின்ட்டு. நம்ம நம்ம இறந்து போன வீட்டில் யார் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நினச்சி நம்ம செய்கிறது ஒரு இது, ஓகேவா? அதனால் மாலை அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப அமாவாசையில் முக்கியமான இது. இந்த டைமில் நீங்கள் ராமேஸ்வரம்லாம் போங்களேன், ராமேஸ்வரம் கூட்டம் இருக்கும். எங்கெங்கே எல்லா இடத்துலையும் காசு அது இது எல்லாம் எல்லா கோயில் குளம் எல்லாமே நல்ல க்ரௌடாக இருக்கும். அதை இருந்து கும்பிட்டு அதை மன திருப்தியாக வரலாம் அப்படின்னு. ஓகே. அதே மாதிரி இன்னொன்று, காந்தி பிறந்த நாள், லால் பகதூர் சாஸ்திரி பிறந்த நாள், காமராஜர் நினைவு நாள், சரியா? இதில் வந்து பிறந்த நாள் பிறந்த நாள்னு சொல்கிறோம். அப்போ காந்தி மட்டும் எங்கள் காந்தி ஜெயந்தின்னு சொல்கிறோம், எனக்கு புரியல, அது கொஞ்சம் சொல்லுங்கள். அப்போ நான் லால் பகதூர் சாஸ்திரி ஜெயந்தின்னு சொல்லலாமா? அதை மட்டும் ஏன் சொல்ல மாட்டேன்? காந்தி மட்டும்தான் காந்தி ஜெயந்தி அப்படின்றாங்க, லால் பகதூர் சாஸ்திரி பிறந்த நாள் அப்படின்றான். இன்னும் நிறைய கேலண்டர், எங்கள் வீட்டில் ஒரு நாலு ஆறு கேலண்டர் இருக்குங்க. ஆறு கேலண்டர், ரெண்டு கேலண்டரில் தான் லால் பகதூர் சாஸ்திரி பிறந்த நாள் போட்டிருக்காங்க. மீதி நாளில் போட காணோம். அது ஏன் அவரை மறந்துட்டாங்களா? பத்தில் மூணு பேர் தான் ஞாபகம் வச்சுருக்காங்களா என்னன்னு தெரியல. அவருக்கு ரொம்ப எளிமையாக வாழ்ந்தவங்களெல்லாம் மறந்துடுவாங்களா? அது எனக்கு புரியல. காந்தி பேர் தான் எல்லாத்துலேயும் இருக்குது. காந்தி நினைவு நாள், பிறந்த நாள் பிறந்த நாள் போட்டிருக்காங்க. காமராஜர் நினைவு நாள். அதே மாதிரி சில அந்த காந்தியினுடைய ஹிஸ்ட்ரி கூட நம்மளுக்கு அவ்வளோ தெரியல பார்த்தீங்களா. காந்தி பேர் தெரியும், அவர் ஒய்ஃப் பேர் தெரியும், கஸ்தூரிபாயின்னு. அவருக்கு ஒரு ஒரு மகன் இருக்காங்க, அவர் பேர் மோகன்தாஸ் அப்படின்னு சொல்லுவாங்கன்னு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் அவர் என்ன ஞாபகம்னா ராட்டினம் சுற்றினார், உப்பு சத்தியாகிரகம் பண்ணார், இப்படி தான் நம்ம அவர் அவருடைய ஹிஸ்ட்ரி இருக்கும். அவர் வந்து சட்டை போட்டு பார்த்த முடியாது. அவர் இந்த வேட்டி துண்டோடு தான் வளர்த்துனார். சூட் பண்ணி தான் இறந்தார். இறங்குனப்ப கூட ராம் ராம்னு சொல்லி இறந்தார் அப்படின்னு சொல்லி அவர் கதை தெரியும், அவ்வளோதான். மற்றபடி நோ ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்மளுக்கு தெரியல. அதே மாதிரி லால் பகதூர் சாஸ்திரி அவர் வந்து இந்தியாவினுடைய குடியரசு ஆன பிறகு ரெண்டாவது பிரதமர் அவர் தாங்க. முதல் வந்து ராஜேந்திர பிரசாத் நினைக்கிறேன், எனக்கு சரியாக தெரியல, இருந்தால் ஓகே பண்ணிக்கலாம் நினைக்கிறேன், அது சரியாக ஞாபகம் வரல. ஏன்னா ரெண்டாவது பிரதமர் இவர், அது கன்ஃபார்ம் எனக்கு தெரியும். அது மாதிரி லால் பகதூர் சாஸ்திரி கூட அவருடைய ஃபேமிலி பேக்ரவுண்டு என்னன்னு தெரியாது, அவர் ஒய்ஃப் பேர் தெரியாது, பசங்க பேர் தெரியாது. அவர் ஒரு வாட்டி எங்கள் மதர் அந்த சின்ன எண்பதில் சாரி எழுபத்தஞ்சில் ஏதோ டூர் போனாங்க. அந்த டெல்லி அதெல்லாம் ஆக்ராலாம் அப்படி சுற்றி வரும்போது ஒன் மந்த் டூர் போகும்போது அந்த கைடு லால் பகதூர் சாஸ்திரி வீட்டு வழியாக கூட்டின்னு போயிட்டு அந்த கைடு சொன்னாராம், இதாம்மா லால் பகதூர் சாஸ்திரி நம்ம பிரதமராக இருந்தார், அவர் வீடு, அப்போ அவர் இறந்துட்டார், இதுதான். அந்த வீடு பார்த்தா ரொம்ப புவராக இருக்குது, ஓடு வீடு மாதிரி இருக்குது, ஒன்றும் அவ்வளோ வசதி வாய்ப்புகள் கிடையாது அப்படின்னு சொல்லி அந்த கைடு உங்களால் முடிஞ்சதை அங்கே கொடுங்க அப்படிங்க. எவ்வளோ பா பாவமாக இருக்குது பார்த்தீங்களா. அவங்க அண்ணெல்லாம் இருந்தாங்க, லால் பகதூர் சாஸ்திரி அண்ணெல்லாம் இருந்திருக்காங்க, அவரும் வயசானவர். அதே மாதிரி அந்த வேட்டி கீட்டெலாம் அவங்க ஸ்டைலில் கட்டுவாங்க இல்லையா, அது மாதிரி கட்டு ஏதோ இவங்களால் முடிஞ்சதை அப்போன்னா அஞ்சு ரூபா போட்டாலும் பெரிய விஷயம். அது மாதிரி ஏதோ கலெக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது சொன்னதை சொன்னதுனால எனக்கு தெரியும். அது மாதிரி அவருக்கு பிரதமராக இருந்து அவர் இருந்தார். அடுத்து காமராஜரை பற்றி தெரியும். காமராஜர் பற்றினா அவர் வந்து படிக்காத மாதிரி கல்வி தந்தை தந்தை கல்வி தந்தைன்னு அவர் சொல்கிறாங்க. ஏன்னா அவர் பேட்டியிலலாம் கூட நல்லாயிருக்கும். ஸ்கூல் போகாமல் ரெண்டு பசங்க இருக்கும்போது இவர் வழியில் பார்த்துட்டு, ஏன் என்ன பண்ணுறீங்க, ஸ்கூல் போகலையா? ஸ்கூல் போனால் எங்களை யாருங்க சாப்பாடு போடுவாங்க? என்ன சாப்பாடு வேணும்? ஆமாம், நாங்கள் மாடு மேய்ச்சா தான் எங்களுக்கு சாப்பாடு. ஸ்கூலில் யார் அங்கே போய் படிக்க போனால் யாருன்னு? ஓ, சாப்பாடு போட்டால் போவியோ ஸ்கூலுக்கு அப்படின்னு கேட்டோம். ஆ, கண்டிப்பாக. உடனே அவர் தான் சாப்பாடு போட்டு ஸ்கூல் போகிறதுக்கு பசங்களை ஏற்பாடு பண்ணார் குழந்தைங்களுக்கு. அதனால் கல்வி தந்தை காமராஜர் தான் சொல்லுவாங்க. அவர் கதையும் நமக்கு அவ்வளோ தெரில. அவர் விருதுநகர் இருந்தாருன்னு தெரியும். அவங்க சிஸ்டர் ஒருத்தர் இருந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த கதையை பற்றி அவங்க சிஸ்டருக்கு ஒரு வாட்டி பேன் கேட்கும்போது, பேன்லாம் முடியாதம்மா, இந்தா விசிறி வச்சுக்கோ, மாதம் ஒன்று தான் செய்ய முடியும், நீ கேட்குற வசதியை நான் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தது. அது ஒரு தகவல். அது மாதிரி ஆட்கள்லாம் இருந்தாங்க. அதெல்லாம் கேட்கும்போது சந்தோஷமாகவும் இருக்குது. சரி, இப்படிலாம் இருந்துட்டு போனாங்களே அப்படின்னு அவங்கள பற்றி பெருமையாக நினைக்க தோணுது. கொஞ்சம் வருத்தமாகவும் இருக்குது, நல்ல மனுஷங்க அப்படின்னு. அவங்களாம் இறக்கும்போது அவ்வளோ பைசாவும் இல்லாமல் பாக்கெட்டில் பதின ஏதோ படிச்சாங்க அவங்க பதினேழு ரூபா இருந்தது அப்படி இப்படின்னு சொல்ல கேள்வி. அவர் கடைசியாக இறக்கும்போது கூட அவங்க அசிஸ்டண்ட்டை கூப்பிட்டு, அவர் பேர் கூட மறந்துட்டேன், கூப்பிட்டு லைட்டை ஆஃப் பண்ணியா, ஃபேன் ஆஃப் பண்ணியா, லைட் ஆஃப் பண்ணு, வீணாக எரியுது பண்ண, அதுதான் அவர் கடைசி வார்த்தை, லைட் ஆஃப் பண்ணுன்னு சொன்னது தான் அப்படின்னு அந்த டைமில் படித்தது. அப்புறம் கூட ரெண்டு மூணு பேர் பேச்சாளருங்க பேசும்போது நான் கேட்டிருக்கேன். அதான். அதே மாதிரி இன்னொன்று, இன்னொரு உண்மையை மறைச்சிட்டாங்க. அது இப்போ தான் ஒரு புக்கில் படித்தேன். எப்படின்னா, ராஜாஜின்னு ஒருத்தர் இருந்தாருங்க. அது அந்த காலத்தில் மூதறிஞர் ராஜாஜின்னு பேர். நல்ல பிரில்லியன்ட். அதாவது ராஜாஜி மூளை அவனுக்கு அப்படின்வாங்க. அதாவது ரொம்ப கிளவராக இருந்தால் அதை தான் சொல்லுவாங்க, ராஜாஜி மூளை உனக்கு அப்படின்வாங்க. அவருடைய பொண்ணு லட்சுமின்னு ஒரு அவங்க பொண்ணு பேர். அந் அப்போல்லாம் குழந்தை திருமணம்னு நடக்கும். ஒரு அஞ்சு வயசுலேயே கல்யாணம் பண்ணிவிடுவாங்க. அஞ்சு வயசு ஆறு வயசு ஆனாலே அது என்ன ஏதுன்னு கிடையாது, உடனே கல்யாணம். ஏன்னா காந்திக்கெலாம் அப்படி தான் நடந்திருக்கு. அந்த அந்த இடத்துல அந்த பீரியடே அப்படி தான். அப்படின்னு இவன் இந்த குழந்தைக்கு அந்த லட்சுமின்ற ராஜாஜி பொண்ணுக்கு சின்ன வயசில் குழந்தை திருமணம் பண்ணிட்டாங்க. பண்ணிவிட்டு இருக்கும்போது அவன் ஒரு அஞ்சு மாதத்துலேயே அந்த குழந்தை திருமணம் பண்ணாங்க, குழந்தை மாப்பிள்ளை அவர் இறந்துட்டாருங்க. அவர் அஞ்சு மாதத்துல அவர் இறந்துட்டார். உடனே இந்த பொண்ணு என்ன பண்ணிட்டாங்க, அப்பத்தி வழக்கப்படி மொட்டை அடித்து மூலையில் உட்கார வச்சுட்டாங்க. இனி எங்கேயும் வெளியே போகக்கூடாது, ஏன்னா நீ வந்து விடோவாயிட்ட, விதவை ஆகிட்ட அப்படின்னு. அதெல்லாம் அப்போது, இப்போல்லாம் அப்படிலாம் கிடையாது, எல்லாம் ஈக்குவல் ஆகிட்டாங்க. அதெல்லாம் கொடுமையான காலங்கள் அப்படின்னு நான் சொல்லுவேன். அதை மாதிரி பண்ணிவிட்டு மொட்டை அடி போட்டு மூலையில் உட்கார வச்சுட்டாங்க. இது அந்த அம்மா ஸ்கூலுக்கு போயிருந்தாங்க, குழந்தை தானே அது. ஸ்கூலுக்கு போகிறத கூட நிறுத்திட்டாங்க. இனிமேல் நீ படிப்ப வேணாம் ஒன்று வேணாம் அப்படின்னு முடக்கிட்டாங்க. இதை வந்து அப்போது ஏதோ ஒரு விஷய டைமில் நான் தந்தை பெரியார் இருக்கிறார் பாருங்கள், அதான் சாமி இல்லை, அது அந்த நாத்திகரா ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, அது மாதிரி அந்த பெரியார் அவருக்கு காதுக்கு இது பட்டு அவர் நேராக ராஜாஜிக்கிட்டே கேட்டிருக்காரு, என்ன ஆச்சு? என்ன? ஆமாம் என் பொண்ணுக்கு இது மாதிரி ஆச்சுன்னு அவர் சொல்லியிருக்காரு. பொண்ணு என்ன நீ இப்படி பண்ணியிருக்கே, இவ்வளோ பெரிய ஆளாக இருக்கேன், இது கூட பண்ண முடியாது, ஏன் இதை தைரியமாக ஒரு கல்யாணம் பண்ணுறதானே? இல்லை முடியாதுடான்னு சொல்ல போய் இல்லை இல்லை அது மாதிரி குழந்தைய உட்கார வைக்கிறேன்னு சொல்லி யாருக்கு தெரியுங்களா கல்யாணம் பண்ணார்? காந்தி பையனுக்கு கல்யாணம் பண்ணாருங்க. காந்தி பையன் பேர் இருவர மோகன்தாஸ். மோகன்தாஸுக்கு அந்த லட்சுமின்ற ராஜாஜி பெண்ணை காந்தி பையனுக்கு தான் கல்யாணம் பண்ணார். இது கேள்விப்பட்டால் ரொம்ப சந்தோஷம். இது வந்து நிறைய பேர் அதை சொல்லலை, ஏன் சொல்லலைன்னு தெரியலை. இப்போ படிக்கவே மறைக்கப்பட்ட உண்மைகள்னு ஒரு இதில் படித்தேன், அதனால தான் நான் சொன்னேன். இதெல்லாம் சொல்லலாம், சில ஹிஸ்ட்ரிகள் நமக்கு தெரியாமல் போகக்கூடாது. தெரிஞ்சால் ஒரு நம்மளுக்கும் ஒரு இதுவாக இருக்கும், பரவாயில்ல அந்த காலத்து புரட்சி பண்ணியிருக்காங்க அப்படின்னு. அது ஏன் மறைக்கப்பட்டதுன்னு தெரில, இப்போ தெரிஞ்சனால சொல்கிறேன். அந்த திருமணம் வந்து பெரியாரால் நடத்தப்பட்டதுன்னு பெருமையாக சொல்கிறாங்க. ஓகேவா? சில உண்மையெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா எவ்வளோ புதுமையான இதுவாக இருக்கும் பாருங்கள். அதே மாதிரி நேரு கதை தெரியும், ஏன்னா அவர் வந்து ரொம்ப ரிச் ஃபேமிலி. அவங்க அப்பா பேர் இவர் ஜவஹர்லால் நேரு, அவங்க அப்பா பேர் மோதிலால் நேரு. அவர் இப்போ ஸ்கூல் விட்டு கான்வென்ட் விட்டு வரும்போது நாலு கேட்டு நாலு காரு நிற்கும், அவர் எந்த காரில் போவார்? அது மாதிரி சில ஹிஸ்ட்ரிகள் சில பேரை மட் சில பேர் மட்டும்தான் கரெக்டாக தெரியுது நிறைய. அவங்க டாக்டர் பேர் தெரியும் இந்திரா காந்தின்னு. அவருக்கும் கல்யாணம் ஆகிட்டு அந்த அம்மாவுக்கும் அந் அந்த காலத்துலேயே பிரச்சனை. அந்த இந்திரா காந்திக்கு அவங்க இந்திரா காந்திக்கு அவங்க ஹஸ்பண்டுக்கும் அவர் பேர் என்னவோ மறந்துட்டேன், அது மாதிரின்னு. அப்புறம் அவங்க ஃபேமிலி ராஜீவ் காந்தி, ராகுல் காந்தி, இது ஆமாம் ராஜீவ் காந்தி, ராகுல் காந்தி அப்படின்னு சோனியா. அப்புறம் வந்து இப்போ ராகுல் காந்தி வந்துட்டார், பிரியங்கா வந்தாச்சு. ஆ அவர் சஞ்சய் காந்தி, அது சஞ்சய் காந்தி ராஜீவ் காந்தி கரெக்ட். அது மாதிரி சில பேர் ஹிஸ்ட்ரி மட்டும்தாங்க தெரியுது, சில பேர் ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. காந்தியை பற்றி கேட்டால் அவர் ஆட்டணும் சுற்றுவார், கதராடை போட்டுன்னு இருப்பார், சட்டை போடாமல் தான் இருப்பார், அவர் ஷூட் பண்ணி தான் இறந்தார், அவர் இறக்கும்போது கூட ராம் ராம்னு சொல்லி இறந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இதெல்லாம் ஏன் மறைக்கப்பட்டதுன்னு சொல்ல, இதெல்லாம் சொல்லிட்டா நல்லாயிருக்கும், ஜனங்களுக்கும் கொஞ்சம் விழிப்புணர்வாக இருக்கும். காந்தி வந்து உப்பு சத்தியாகிரகம் பண்ணாருன்னுவாங்க, மௌன மொழியில் போராட்டம் நடத்தினார் அப்படின்வாங்க. சரி, ஓகே, அதெல்லாம் கேட்கும்போது நல்லா தான் இருக்கும். அதாங்க விஷயம். இன்னைக்கு காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு இந்த ஒரு உண்மையை நான் சொல்லிட்டேன், எடுத்துக்கோங்க. Okay, right.